ராதே கிருஷ்ணா அற்புதமான திரியுகி நாராயணன் கோவில் பார்வதி கல்யாணம் நடந்த இடம் இதுதான் இந்த அக்னிகுண்டமானது சிவபார்வதி கல்யாண சமயத்தில் ஏத்தின அக்னிகுண்டம் அவளுக்கு அக்னி சாட்சியா கல்யாணம் நடந்த பொழுது ஏத்தின அக்னி மூன்று இகமாக எரிந்து கொண்டிருக்க கூடிய ஒரு அக்னி அதனால பிரத்யக்ஷமா பவித்திரமா சரி அக்ஷயமா எரிஞ்சுட்டே இருக்கக்கூடிய ஒரு அக்னி பெரிய பெரிய கட்ட போட்டு இருக்கா மாத்தி மாத்தி அரா போட்டு அந்த நெருப்பு அணைஞ்சதே இல்ல எல்லாருக்கும் சேர்த்து நான் சிவபார்வதி கல்யாணத்துக்கு போடுற மாதிரி போடுறேன் நன்னா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க உங்க வம்சமே நன்னா இருக்கணும் எல்லாருக்கும் பக்தி ஞான வைராகியம் ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வரியம் பூரணமா கிடைக்கட்டும் உங்க பித்ருக்கள் சத்கதி அடையட்டம் எல்லா குழந்தைகளுக்கும் நல்லபடியா நல்ல இடத்துல ஜோரா கல்யாணம் ஆகட்டும் எல்லாரும் சத்குழந்தைகள் உண்டாகட்டும் அம்சத்திற்கே பக்தி ஞான வைராக்கியம் ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யம் உண்டாகட்டும் ஜெய் போலோ சிவபார்வதி பகவானு கீ ஜ உலகத்துல யாருடைய கல்யாணத்துக்கு நம்ம நேரடியா போகலன்னா அவ கல்யாணத்துக்கு அப்புறமா அந்த அக்னி குண்டத்தை பார்க்க முடியாது நமக்கு பரமபாகியம் சிவபார்வதி கல்யாணம் இங்க தான் நடந்தது இந்த இடத்துல பகவான் அவ்வளவு அழகா பார்வதி தேவியை சிவபெருமானுக்கு కళ్యాణం పన్నీకు అంత ఇగ్ని మూను యుగమాగ్ని జై భోళో శివ పార్వతి భగవన్ కీ జై భో గౌరీ శంకరు కి జై భోళో త్రియను కీ రా కృష్ణ ఇళ్ అత్యుగి నారాయణుడే కో రాధే కృష్ణ జై భోళో